அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட V2 ஆர்கானிக்ஸில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான skin care ப்ராடக்ட் தாங்க. நம்ம ஏற்கனவே நிறைய hair care, skin care, food products அப்படின்னு வரிசையாக பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கின் கேருக்கு தாங்க, manjistha oilங்க. இந்த manjistha oil பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முகத்தில் இருக்கிற எல்லா விதமான சகல பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு தீர்வுனா அது இந்த manjistha oil தாங்க. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டது தான். இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸோ கெமிக்கல்ஸோ ஆடட் கிடையவே கிடையாதுங்க. இதில் நம்ம சேர்த்துருக்கிற பொருள்னு பார்த்தீங்கன்னா மஞ்சிஸ்தா. இது இயற்கையிலே விளையக்கூடிய ஒரு வேர். இது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கேரள வைத்திய முறையில் கேரள தோல் சிகிச்சையில் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே அதிகமான பங்கு வகிக்குதுங்க. இந்த மஞ்சிஸ்தாவில் ஏகப்பட்ட நற்குணங்கள் நிறையா இருக்குது. இதை நம்ம சுத்தமான தேங்காய் எண்ணெயிலையும் ஆலிவ் எண்ணெயிலையும் தான் காய்ச்சி நம்ம யூஸ் பண்ணுறோம். வேறு எதுலேயுமே கிடையவே கிடையாது. நம்ம சுத்தமாக செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் நம்மளுடைய skin care எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணுறோம். அதோடு நம்ம சேர்க்கக்கூடிய பொருள்னு பார்த்திங்கன்னா பச்சை மஞ்சள். இந்த பச்சை மஞ்சள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பொங்கல் சமயத்தில் கூட இப்போ நிறைய நீங்கள் யூஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. இது ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம இந்த manjistha oil நம்ம தயாரிக்கிறோம். இந்த manjistha oil பார்த்திங்கன்னா உங்களுக்கு சருமத்தில் இருக்கிற தோல் சுருக்கங்களை சரி பண்ணும். அதே மாதிரி கருந்திட்டுகள், நீங்கள் டேன் ரிமூவல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு நீங்கள் 1000 500 செலவு பண்ணவே தேவையில்லை. இந்த ஒரு ஆயிலே போதுமானது. இதை எப்படிலாம் யூஸ் பண்ணணும்னா, நைட் நீங்கள் தூங்கும் போது ஓவர் நைட் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு தூங்கலாம். இல்லை குளிக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் கழுத்து, கைமுட்டி, கால்முட்டி இந்த கருமையெல்லாம் போக்கும். அதே சமயத்தில் முகத்தில் இருக்கிற கரும்புள்ளி, மரு, மாசு, அதே சுருக்கம், பரு இருந்தால் கூட இது வந்து சரி பண்ணிடும். முகத்தை பொலிவாகவும் ஆக்கும், உங்கள் ஸ்கின்னை ஒயிட்டனாகவும் ஆக்கிட்டே போகும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இது சரியாகி கடைசியில் உங்கள் பழைய கலரும் வந்துடும். இன்னுமே நீங்கள் நிறைய க்ளோ ஆவீங்க. இது என்னுடைய கஸ்டமர் வாங்கி பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குன்னு கொடுத்த ஃபீட்பேக்குங்க. அவங்க எல்லாருமே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் தான் சொன்னாங்க. அவங்களுக்கு நான் இந்த manjistha oil தான் ப்ரிஃபர் பண்ணி கொடுத்தேன். பாருங்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு. ஒருத்தர் 2 பேர் கிடையாது, ஒரு 4-5 கஸ்டமருக்கு கொடுத்து அவங்க இது ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொன்று என்ன, நம்ம இந்த மஞ்சிஸ்தாவில் அடுத்தடுத்து ஃபேஸ் பேக்கும் சோப்ஸும் வரப்போகுது நம்மளோட V2 ஆர்கானிக்ஸில். என்றைக்குமே உங்களுடைய அன்பும் ஆதரவும் நம்மளுடைய V2 ஆர்கானிக்ஸை இன்னும் மென்மேலும் கொண்டு போயிட்டே இருக்குங்க. இது போக நம்ம நிறைய skin care, hair care products எல்லாமே நம்ம வீடியோஸ்லேயும் இருக்குது, நம்ம V2 ஆர்கானிக்ஸ்லேயும் இருக்குது. நான் என்னுடைய எல்லா லிங்க்ஸையும் நான் கொடுக்குறேன், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அனைத்து லிங்க்ஸும். அதே மாதிரி இந்த கார்டில் இருக்கிற நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு என்கிட்ட பேசி நீங்கள் இதற்கான கிளாஸஸும் படிச்சுக்கலாம். அதே சமயத்தில் food products, skin care, eco friendly products எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னும் மேலும் வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.